ஏன் சார் நீங்கள் ஜட்டி போடலையா? ஆ, ஏன் ஜட்டி எடுத்து மணத்தி பார்க்க சொல்கிறீங்க? ம். கிபின் சார் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜட்டியை எடுத்து மணத்தி பாரு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஏன் சார் நீங்கள் ஜட்டி போடலையா? ஆ, ஏன் ஜட்டி எடுத்து மணத்தி பார்க்க சொல்கிறீங்க? ம். கிபின் சார் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜட்டியை எடுத்து மணத்தி பாரு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஏன் சார் நீங்கள் ஜட்டி போடலையா? ஆ, ஏன் ஜட்டி எடுத்து மணத்தி பார்க்க சொல்கிறீங்க? ம். கிபின் சார் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜட்டியை எடுத்து மணத்தி பாரு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஏன் சார் நீங்கள் ஜட்டி போடலையா?